ஆண்டுகளும் அன்பு தாயாரை ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை இடிபாடுகள், எத்தனை அவதூறுகள், பழிகள்,
அவர் முக்கியமான மெசேஜ் இருக்க கொடுக்கல.
இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கடந்து வர பண்ணி இருக்கிறபடினால் நல்ல கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் செய்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் மாற மாட்டார். மனிதன் மாறுவான், அழைப்பு மாறாதது. அழைத்தவர்கள் மாறுவார்கள், அபிஷேகித்தவர் மாற மாட்டார். அந்த மாறாத நல்ல தெய்வத்தை எல்லா கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரத்தோடு, நல்லவரே நன்றி அப்பா. தாழ்த்துகிறவர்கள் மத்தியிலே உயர்த்துகிறவர், தடை பண்ணுகிறவர்கள் மத்தியிலே வாசல்களை திறக்கிறவர் அவர் ஒருவரே, ஒருவரே, ஒருவரே. இயேசு நல்லவர், வல்லவர், போதுமானவர். அவர் நல்லவர், வல்லவர், போதுமானவர். என் வாழ்வில் என்றென்று உண்மை உள்ளவர். என் வாழ்வில் என்றென்று நன்மை செய்பவர். பக்கத்துல கையை பிடிச்சு கொஞ்சம் கண்ணை திறந்து, அவர் நமக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். சொல்லுங்க, இயேசு எப்பவுமே உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆமென். நான் உண்மையில் வைத்திருக்கிற உண்மை, நீங்க என் மேல வச்சிருக்கிற உண்மை சீக்கிரம் மாறிடும். ஆனா நம்ம மேல ஆண்டு வச்சிருக்க உண்மை ஒருபோதும் மாறாது. இந்த நல்ல கரங்களை தட்டி, இயேசு நல்லவர், வல்லவர், போதுமானவர். அவர் நல்லவர், வல்லவர், போதுமானவர். என் வாழ்வில் என்றென்றும் உண்மை உள்ளவர், நன்மை செய்பவர். கரங்களை தட்டி, என் வாழ்வில் என்றென்றும் உண்மை உள்ளவர், நன்மை செய்பவர். கர்த்தருக்குள்ளே நான் அடங்கியிருந்தேன், கர்த்தருக்குள்ளே நான் ஏற்ற காலத்திலே என்னை உயர்த்துவார். எல்லாரும் சொல்லுவோமாக, கர்த்தருக்குள்ளே நான் அடங்கியிருந்தேன், கர்த்தருக்குள்ளே நான் என்னை உயர்த்துவார். ஏற்ற காலத்திலே இயேசு நல்லவர்.
வல்லவர், போதுமானவர். அவர் நல்லவர், வல்லவர்,
போதுமானவர்.
என் வாழ்வில் என்றென்றும் உண்மை உள்ளவர்,
என்றென்றும்
நன்மை செய்பவர், என் வாழ்வில் என்றென்றும்
உண்மையுள்ளவர். என் வாழ்வில் செய்பவர்.
கரங்கள் தட்டி ஆமென். இதுவரை நம்மை புல்லுள்ள இடத்திலே மேய்த்து அமர்ந்த தண்ணீரை கொண்டு போனாரே, அவர் ஒருவரே நல்லவர். ரபா, ரபா, சியாகா, ரபா. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு சேர்க்கிறார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு சேர்க்கிறார். இயேசு நல்லவர், வல்லவர்,
போதுமானவர்.
அவர் நல்லவர், வல்லவர், போதுமானவர். என் வாழ்வில் என்றென்றும்
உண்மையுள்ளவர். என் வாழ்வில் என்றென்றும் நன்மை செய்பவர்.
அவர் நல்லவர் என்று சொல்ல சொல்ல நன்மை நன்மை உண்டு.
என்றென்றும் நன்மை என் வாழ்வில் என்றென்றும் உண்மையுள்ளவர். என்றென்றும் நன்மை செய்பவர்.
திராட்சை செடியாக நீர் இருக்க, செடியின் கொடியாக நான் இருக்கேன். நானே மெய்யான திராட்சை செடி. என்னிலே நிலைத்திருக்கிற கொடி எதுவோ அது மிகுந்த கனிகளை கொடுக்கும் என்று சொன்னவர். ஆமென். திராட்சை செடியாக நீர் இருக்க, செடியின் கொடியாக இயேசு நல்லவர், வல்லவர், போதுமானவர்.
நான் இருக்க.
அவர் நல்லவர், வல்லவர்,
போதுமானவர்.
என் வாழ்வில் என்றென்றும் உண்மை உள்ளவர்.
என் வாழ்வில் என்றென்றும் நன்மை செய்பவர். என்றென்றும் உண்மையுள்ளவர். என் வாழ்வில் என்றென்றும் நன்மை செய்பவர்.
வாழாமல் என்னை தலையாக்குவார், கீழாக்காமல் நம்மை மேலாக்குவார். தாழ்த்துகிறவர் மத்தியிலே உன்னை உயர்த்துகிறவர் ஆண்டவர். உன்னை கர்த்தர் உயர்த்த திட்டமிட்டார். ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது. தேவபிள்ளையே, நீ இருக்கிற இடத்திலே உன் தலையை உயர்த்தி.
பண்ணுகிறவரை உயர்த்தி உயர்த்தி. வாலாட்டாமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் என்னை மேலாக்குவார். இயேசு நல்லவர், வல்லவர்,
போதுமானவர்,
அவர் நல்லவர், வல்லவர்,
போதுமானவர், என் வாழ்வில் என்றென்றும் உண்மையுள்ளவர்,
நல்லவரே,
என் வாழ்வில் என்றென்றும் உண்மையுள்ளவர், என் வாழ்வில் என்றென்றும் நன்மை.
நல்ல தெய்வமே. என் வாழ்வில் என்றென்றும் நன்மை செய்பவரே, தினமும்மை நான் பாட வரமதை தருவார். தினமும்மை நான் தேட கிருபை தாரும் தேவா. எத்தனை பேர் கேட்க போறீங்க? அவரை தேடினால் உன் வாழ்க்கை செழிக்கும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் அன்பு தேவ ஜனமே, என் அன்பு சகோதரா சகோதரியே, இங்கே அறிவிக்கப்படுகிற இயேசுவை தேடுகிறவர்கள் வாழ்க்கை செழிக்கும். மனிதனை தேடினால் அவமானம், மனிதனை தேடினால் நிந்தை. தினமும்மை நான் பாட வரமதை தருவார். தினமும்மை நான் தேட கிருபை தாரும் தேவா. எல்லா கரங்களை உயர்த்தி, ஆறுதல் இல்லாமல் அன்புக்காய் ஏங்கி நின்றே, அன்பின் உருவம் நீரே, ஆறுதலின் சிகரமே. எனக்கு அன்பானவர்களே, ஒரு நேரம் என்னை ஆற்றுவார் உண்டா, தேற்றுவார் உண்டா என்று இதே வீதியிலே சுற்றி இருந்தவன் நான். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம யார் யார் கையையோ எதிர்பார்த்து நின்று இந்த நிலையை நான் இன்னும் நினைக்கிறேன். தாயை போல தாலாட்டும் தெய்வம் நீரையா, தந்தை போல என்னை சுமக்கும் எனதேசையா.
ஆறுதல் இல்லாமல் அன்புக்காய் ஏங்கி நீரே, அன்பின் உருவம் நீரே, ஆறுதலின் சிகரமே. ஆறுதல் இல்லாமல்
அன்புக்காய் ஏங்கி நின்றேன்,
அன்பின் உருவம் நீரே, ஆறுதலின் சிகரமே. தாயை போல தாலாட்டும் தெய்வம் நீரையா, தந்தை போல என்னை சுமக்கும்
எனதேசையா.
தாயை போல தாலாட்டும் தெய்வம் நீரையா, அன்னை போல என்னை சுமக்கும் எனதேசையா. ஒரு பாவம் அறியாத
என்னேசுதேவா,
பாடுகள் வழியாக வந்த இயேசுநாதா, ஒரு பாவம் அறியாது
என்னேசுதேவா,
பாடுகள் வழியாக வந்த இயேசுநாதா, தினமுமை நான் பாட பரமதை தருவாய், தினமுமை நான் தேட
கிருபை தாரும் தேவா, தினமுமை நான் பாட
பரமதை தருவாய்.
தினமுமை நான் தேட கிருபை தாரும் தேவா.
சொந்த பந்த பாசமெல்லாம் மாறிடும், பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய அன்பு மாறிடும். மாறாத ஒரு அன்பு உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது சகோதரா, அன்பு சகோதரியே, இயேசுவின் அன்பு மாறாதது. சொந்த பந்த பாசமெல்லாம் கொஞ்ச நாளில் மறைந்து விடும், பரிசுத்த பாசமோ இறுதி வரை கூட வரும். சொந்த பந்த பாசமெல்லாம்
கொஞ்ச நாளில் மறைந்து விடும்,
பரிசுத்த பாசமோ
இறுதி வரை கூட வரும்.
இயேசுவின் பாசத்திற்கு அளவேதையா, இன்பமான வாழ்வளிக்கும் எனதேசையா. இயேசுவின் பாசத்திற்கு
அளவேதையா, வாழ்வளிக்கும் எனதேசையா.
இயேசுவின் பாசத்திற்கு அளவேதையா,
வாழ்வளிக்கும் எனதேசையா. இயேசுவின் பாசத்திற்கு அளவேதையா, இன்பமான வாழ்வளிக்கும் எனதேசையா.
இயேசுவின் பாசத்திற்கு அளவேதையா, இன்பமான வாழ்வளிக்கும் எனதேசையா. இயேசுவின் பாசத்திற்கு
அளவேதையா, இன்பமான வாழ்வளிக்கும் எனதேசையா.
ஆறுதல் இல்லாமல் அன்புக்காய் ஏங்கி நின்றே, அன்பின் உருவம் நீரே, ஆற்றுகின்ற தெய்வமே. எனக்கு அன்பானவர்களே, தாயை போல தாலாட்டும் தெய்வம் நீரையா, தந்தை போல என்னை சுமக்கும் எனதேசையா. நீங்க எங்க மேல வச்சிருக்கிற அன்புக்காக எதை உமக்கு ஈடா சொல்வேன் ஐயா. நீ எனக்கு செய்த சகல உபகாரங்களுக்காக என்னத்தை உமக்கு செலுத்துவேன்? என் ரட்சகரே, என் ரட்சணியமே, என் நம்பிக்கையே, உம்மை துதிப்பதை தவிர எதை உமக்கு ஈடா செய்ய முடியும் ஆண்டவரே? கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமாக. என்ன கைமாறு செய்தாலும் போதாதையா. 27 ஆண்டுகளும் கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறாரே. இது நடக்குமான்னு நினைச்சவங்க மத்தியிலே நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே. நான் உங்களுக்கு பட்ட கடன் தீராதையா, உயிரோடு உள்ளவரே நான் உம் புகழ பாடிடுவேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என் ஆயுள் காலவரே நான் உமக்காய் வாழ்ந்திடுவேன். இந்த ஆண்டு விழா கூட்டத்தில் தீர்மானம் எடுத்துருங்க. யார் யாருக்காகவோ வாழ்ந்திருப்பேன், யார் யாருக்கோ நம்பி பின்னாடி ஓடி போய் ஏமாந்துருப்பேன். உமக்கா மட்டும் வாழ்வாண்டவரே, உங்க பின்னாடி மட்டும் வருவேன்னு சொல்லி பாரு. மனுஷன் நடுரோட்டில் நிக்க வச்சிருவான். தேவப்பிள்ளையே, மனுஷன் கூப்பிடுவான், நடுரோட்டில் நிக்க வைப்பான். ஆனா வீதியில நிக்கிற ஒண்ணு அரியானை ஏற செய்கிறவர் ஆண்டவர் மாத்திரமே. என்னை கைமாறு செய்தாலும் போதாதையா, நான் உங்களுக்கு பட்ட கடன் தீராதையா. என்னை கைமாறு செய்தாலும் நான் உங்களுக்கு பட்ட கடன் தீராதையா.
போதாதையா,
உயிரோடு ஓ,
உள்ளவர உப்புகள பாடிடுவே.
பாடு பாடு பாடு.
ஆயுள் உமக்காய் வாழ்ந்திடுவேன்.
உயிரோடு உள்ளவரே, உம் புகழ பாடிடுவேன். என் ஆயுள் காலம் வரை
அப்பா உமக்காய் வாழ்ந்திடுவேன்.
உங்க கிருபை ரொம்ப
நல்ல கிருபை,
நம்பி வந்தோரை வாழ வைக்கும் கிருபை. உங்க கிருபை ரொம்ப நல்ல கிருபை, நம்பி வந்தோரை வாழ வைக்கும் கிருபை. கையை தட்டி, நீ கிருபையை துதிக்க துதிக்க உன் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். உன் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். Yes, yes. பாவி என் மேல் பாசம் வைத்தீர், நீங்கிடாத நேசம் வைத்தீர். நானோ உம்மை தேடவில்லை, நீதான் என்னை
தேடி வந்தீர்.
பாவி என் மேல்
பாசம் வைத்தீர்,
நீங்கிடாத நேசம் வைத்தீர். நானோ உம்மை
தேடவில்லை,
நீதான் என்னை
தேடி வந்தீர்.
கைமாறு செய்தாலும் போதாதையா, நான் உங்களுக்கு பட்ட கடன் தீராதையா. என்னை கைமாறு செய்தாலும்
போதாதையா, நான் உங்களுக்கு பட்ட கடன் தீராதையா.
உயிரோடு
உள்ளவரே, உம் புகழ பாடிடுவேன்.
உமக்காய் வாழ்ந்திடுவேன். உயிரோடு உள்ளவரே, உம் புகழ பாடிடுவேன். என் ஆயுள் காலம் வரை
அப்பா உமக்காய் வாழ்ந்திடுவேன்.
உங்க கிருபை,
உங்க கிருபை ரொம்ப நல்ல கிருபை, வந்தோரை வாழ வைக்கும் கிருபை.
Yes, yes. உங்க கிருபை ரொம்ப நல்ல கிருபை, நம்பி வந்தோரை வாழ வைக்கும் கிருபை. சோர்ந்து போன நேரமெல்லாம் என்னை பலப்படுத்திய கிருபை அல்லவா? விழுந்த நேரமெல்லாம் தூக்கிய கிருபை அல்லவா? கிருபையை துதி துதி துதி. சோர்ந்து போன நேரமெல்லாம் உங்க கிருபை தாங்கினதே. தள்ளப்பட்ட நேரமெல்லாம் உங்க கிருபை
தூக்கியதே.
சோர்ந்து போன
நேரமெல்லாம்
உங்க கிருபை தாங்கினதே. தள்ளப்பட்ட
நேரமெல்லாம் உங்க கிருபை தூக்கியதே.
கைமாறு செய்தாலும் போதாதையா, நான் உங்களுக்கு பட்ட.
செய்தாலும் போதாதையா, நாங்களுக்கு பட்ட கடன் தீராதையா, உயிரோடு உள்ளவரே, நான் உம் புகழ பாடிடுவேன். ஆயோர் காலவரே, நான் உமக்காய் வாழ்ந்திடுவேன். உயிரோடு உமக்காய் வாழ்ந்திடுவேன். உயிரோடு உள்ளவரே, நான் உம் புகழ பாடிடுவேன். ஆயோர் காலவரே. எல்லாம் உயர்த்தி, எல்லாம் உயர்த்தி. நல்ல வேளையாக என்னை நீ தேடி வந்தீர். நான் கேட்காமலே இந்த வாழ்வு தந்தீர். உணர முடியுதா? தெய்வத்தினுடைய அன்பை உணர முடியுதா? யோசனை பண்ணி பாருங்க. நல்ல வேளையாக என்னை நீ தேடி வந்தீர். நான் கேட்காமலே இந்த வாழ்வு தந்தீர். நீர் செய்த நன்மைகளை நான் நினைச்சு பார்க்கையிலே எப்படி நன்றி சொல்லுவேன்? என்ன செய்வேனோ புரியவில்லை. கேட்டிராத வாழ்வை அளித்தவர், எதிர்பாராத நேரங்களிலெல்லாம் எதிர்பாராத நன்மைகளை வழங்கி நம்ம வாழ வைத்த தெய்வத்தை கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? மகிமைப்படுத்துவோமா? இரக்கமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உலக ரட்சகரான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த இரண்டாவது நாள் கூடுகையிலும் உம்முடைய நாமத்தை இந்த வேளையிலே மகிமைப்படுத்தும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்த நேரத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து உம்முடைய தயவுள்ள கரத்தை கொண்டு நடத்துவீராக. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென்.